உங்க போன ஜென்மத்தை உங்களுக்கே தெரியாம இப்ப நீங்க அதை பார்த்துட்டு தான் இருக்கீங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? ஏன் உங்களோட கடந்த காலத்தையும் நீங்க அதை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. கிட்டத்தட்ட இது ஒரு டைம் டிராவல் மாதிரி. இதனால உங்க ஆன்மாவோட சக்தி தான் குறையுது. எதனால அந்த சக்தி குறையுது, எப்படி அந்த சக்தியை அதிகப்படுத்துறதுன்னு சொல்றேன். சேர்த்த அகஸ்திய சித்தர் இன்னும் நிறைய மகான்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அவங்க வச்ச பேரு ஜீவ பிரிவு. இந்த ஜீவ பிரிவை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஆன்மா நம்ம உடம்புக்குள்ள மட்டும் இருக்காதான், நம்மளோட நினைவுகள்லயும் வாழ்ந்துகிட்டு இருக்குமா. நம்மளோட கடந்த காலம், நம்மளோட பூர்வ ஜென்மத்திலையும் இந்த ஆன்மா வாழ்ந்துகிட்டு இருக்குமா. கிட்டத்தட்ட டைம் டிராவல் மாதிரி. அது எப்படி பாசிபிள்? இதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்கு. ஒரு சில நேரம் நமக்கு காரணமே தெரியாம நம்ம மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எதனால இப்படி கஷ்டமா இருக்குன்னு எந்த ஒரு ரீசனுமே தெரியாது. அப்படி உங்களுக்கு நடந்திருந்துச்சுன்னா உங்க ஆன்மா உங்க கடந்த காலத்துல இல்ல உங்க பூர்வ ஜென்மத்துல உங்க மனசுக்கு கஷ்டம் கொடுத்த அந்த சம்பவ இடத்துக்கு காலங்கள் கடந்து போயிருக்குன்னு அர்த்தம். எதுக்காக அப்படி போச்சுன்னா, நம்ம காரணமே இல்லாம நம்ம கடந்த காலத்துல இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோமே, நமக்கு கஷ்டம் கொடுத்தவன் சந்தோஷமா இருக்கான், அவனுக்கு கடவுள் எந்த ஒரு தண்டனையை கொடுக்கலையான்னு அதுக்காக பதில தேடி போயிருக்கோம். இந்த மாதிரி போய் தேடுறதுனால உங்க உடம்புல இருக்கிற ஆன்மாவோட சக்தி குறைஞ்சுக்கிட்டே வரும். அதனால நீங்க ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. இதை தான் ஜீவ பிரிவுன்னு மகான்கள் சொன்னாங்க. சரி, இதை நம்ம எப்படி நிறுத்துறது, எப்படி நம்ம ஆன்மாவோட சக்தியை அதிகப்படுத்துறதுன்னா இதுக்கு ஒரு வழி இருக்கு. ரொம்ப ஈஸி தான். உங்க பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு ரொம்ப அமைதியா தியானத்துல உட்காருங்க. உங்க ஆன்மா கிட்ட நீங்க இந்த விஷயத்த சொல்லுங்க. காலங்கள் கடந்து போக வேண்டாம், திரும்பி வந்துருங்க. நமக்கு கஷ்டம் கொடுத்த அந்த நபருக்கு நிச்சயமா கடவுள் தண்டனை கொடுப்பாங்க. தண்டனை காலங்கள் தான் தாமதமாகுமே தவிர தண்டனைகள் தாமதமாகாது. இந்த விஷயத்த நீங்க சொல்லி பாருங்க, நிச்சயமா உங்க ஆன்மா திரும்பி வந்துரும். உங்க ஆன்மாவோட சக்திகளும் குறையாது.